அவன் நமக்கு சமீபத்திலே இருக்கிறான் நாம் பேசுவதை நம் தேவைகளை கேட்பதை அவன் விரும்புகிறான் கொடுக்கவில்லை என்றால் அவன் வெட்கப்படுகிறானே அவனை நாடி செல்லாமல் இந்த அற்ப மனிதர்களை உதவிகளுக்காக துணைக்காக நாடி சென்றான் என்ன அர்த்தம் யார் அல்லாஹத்திலே பணியவில்லையோ கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை கேட்பதற்காக அவன் இடத்திலே சிறம் தாழ்த்தி கேட்கவில்லை என்றால் ஒரு நாள் வரும் சிரம் தாழ்த்தி அல்லாஹிலே கேட்க வைப்பான் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை ஒருபோதும் விரட்டி விட மாட்டான் ஒதுக்கி விடமாட்டான்

அவனிட கேட்க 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 தான் அவன் மிக அருகாமையில் எம்மிடத்திலே வருவான் அக்பர் அல்லாஹுடைய தூதர் அருகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு அபுல் அலமீன் ஒவ்வொரு நாளும் தமதானில் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் அந்த அடியார்களை பார்த்து கேட்கிறான் என்னிடத்தில் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்னிடத்தில் மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா அந்த மன்னி அந்த மன்னிப்பிற்கு அந்த பாவங்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் என் பிறப்பு என் இறப்பு வரும் வரை இந்த உலகம் தொடங்கி இந்த உலகம் முடியும் வரை ஒவ்வொரு அடியானுக்கும் இந்த வாய்ப்பை அல்லாஹ் அபுல் ஆலமின் ஒவ்வொரு இரவும் கவனத்தில் எடுங்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அழைக்கிறான் தேவைகளை கேட்பவர்கள் உண்டா இதோ வழங்குகிறேன் மன்னிப்பை கேட்பவர்கள் உண்டா இதே இதோ மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் ஒவ்வொரு இரவும் அடியார்களை பார்த்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு அடியான் அல்லாஹுவை அழைத்தும் அந்த அழைப்பிற்கு அல்லாஹ் பதில் கொடுக்காமல் இருப்பதே இல்லை அவன் கேட்கிறான் தேவைக்காக அல்லாஹ் அந்த தேவையை அவனுக்கு சிறந்ததாக இருந்தால் உலகத்திலே கொடுப்பான் இல்லை என்றால் மறுமை வரை நன்மைக்காக அதை தள்ளி வைப்பான் அது அவனுக்கு சிறந்ததாக இல்லை என்றால் அப்படியும் இல்லை என்றால் அல்லாஹ் அதற்கு பகரமாக அவனுக்கு வரக்கூடிய தீங்கை அவனு அவனுடைய பாவத்தை அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அழித்து விடுவான் நீக்கி விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்ல அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வல்ல அவர்கள் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹு கரம் ஏந்தி அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கமடைவான் அடைவான் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீனை நபிமார்கள் அழைத்தார்கள் நபி நூ அழைத்தார் அல்லாஹுவை நபி ஆதம் அழைத்தார் அல்லாஹுவை நபி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லஹுவை நபி மூசா அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி யூனுஸ் அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி யூசுப் அழைத்தார்கள் அல்லாஹுவை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அழைத்தார்கள் அல்லாஹுவை பதிலுடைய போர்க்களம் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் முன்னூறுக்கும் சொச்சமான நபித்தொழர்களோடு இருக்கிறார்கள் எதிரிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகள் நிற்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் உடனடியாக அந்த முஷ்ரிக்குகளுடைய கூட்டத்தை பார்த்தவுடன் திபிலாவை முன்னோக்கி கரம் ஏந்தி அல்லாஹுவை அழைத்தார்கள் யா நீ கொடுத்த வாக்கை விடு யா அல்லாஹ் இந்த சமூகம் அழிந்து விட்டால் இதற்கு பிறகு உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கரம் ஏந்தி கரம் ஏந்தி கரம் ஏந்தி அவர்கள் அல்லாஹுவை அழைக்கும்போது அவர்களுடைய அந்த மேலாடை கொஞ்சம் கீழே விழுகிறது அவர்களுடைய நண்பர் அபூ பக்ர சித்தி ஓரோடி வந்து அல்லாஹுடைய தூதருடைய அந்த மேலாடை எடுத்து போர்த்தியவர்களாக சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவான் அல்லாஹுடைய தூதரே ஹஸ்புக்க போதும் அல்லாஹுடைய தூதரே போதும் அல்லாஹுடைய தூதரே என்றார்கள் யாரை அழைத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லும் ஒரு நபி அல்லாஹுவை அழைக்கிறார்கள் நாமும் நீங்களும் நோய் வந்தால் யாரிடத்திலே செல்லுகிறோம் சிரமம் வந்தால் யாரிடத்திலே செல்லுகிறோம் கஷ்டம் என்றால் யாரிடத்திலே முறையிடுகிறோம் யாராவது இந்த உலகத்தில் எனக்கு தோல் கொடுக்க மாட்டார்களா யாராவது யாராவது என்னுடைய குரலுக்கு செவிதாக்க மாட்டார்களா யாரும் என்னுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பவர்கள் இல்லையே இப்படி தனிமையில் ஆகிவிட்டேனே எந்த மனிதரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று மனிதர்களை நாடி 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 சென்று தோற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் ரப்பை அழைக்க வேண்டாமா அவன் நமக்கு சமீபத்திலே இருக்கிறான் நாம் பேசுவதை நம் தேவைகளை கேட்பதை அவன் விரும்புகிறான் கொடுக்கவில்லை என்றால் அவன் வெட்கப்படுகிறானே அவனை நாடி செல்லாமல் இந்த அற்ப மனிதர்களை உதவிகளுக்காக துணைக்காக நாடி சென்றால் என்ன அர்த்தம் யார் அல்லாஹிடத்திலே பணியவில்லையோ கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை கேட்பதற்காக்குவான் இடத்திலே சிரம் தாழ்த்தி கேட்கவில்லை என்றால் ஒரு நாள் வரும் சிரம் தாழ்த்தி அல்லாஹிடத்திலே கேட்க வைப்பான் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை ஒருபோதும் விடமாட்டான் ஒதுக்கி விடமாட்டான் அல்லாஹ் ரபுல் அலமீன் அவனிடத்திலே கேட்கப்படுவதை விரும்புகிறான் என்று அல்லாஹுடைய தூதாசல் அல்லாஹு அழகிவ செல்லும் அதனால் தான் சொன்னார்கள் கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவன் அழைக்கும் போது சிரமத்தை நீக்குவதற்காக அழைக்கும் போது அந்த அழைப்பிற்கு என்னை தவிர யார் பதில் கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான் அல்லாஹ்வை அழையுங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் என்ன சிரமமாக இருந்தாலும் வாழ்வு எந்த நிலைக்கு சென்றாலும் அல்லாஹ்வை அழையுங்கள் அவனிடம்